தொழில்நுட்பம் வளர வளர திருடர்களும் புதிய புதிய வழிகளில் தங்களை அப்டேட் செய்து வருகிறார்கள். அப்படியான ஒரு நூதன மோசடி தான் தற்போது கனடாவின் டொரண்டோ நகரில் உள்ள சிறு வியாபாரிகளை நிலைகுலைய செய்துள்ளது. வாடிக்கையாளர்கள் போல கடைக்கு வந்து உரிமையாளரின் கண்முன்னே நொடிகளில் பல்லாயிரம் டாலர்களை திருடி செல்லும் இந்த மோசடி கும்பல் பற்றிய முழு விவரங்களை இப்போ பார்க்கலாம். கனடாவின் மிகவும் பிரபலமான மற்றும் அழகான பகுதிகளில் ஒன்று தான் டொரண்டோவில் உள்ள தி பீச்சஸ் என்ற ஒரு பகுதி. இங்குள்ள குயின் ஸ்ட்ரீட் ஈஸ்ட் சாலையில் வரிசையாக பல சிறு கடைகள், உணவகங்கள் மற்றும் வியாபார நிலையங்கள் அமைந்துள்ளன. இது ஒரு குடும்பங்கள் அதிகம் கூடும் அமைதியான ஒரு பகுதி. ஆனால் இந்த பகுதியின் அமைதியை சீர்குலைக்கும் வகையில் கடந்த சில வாரங்களாக ஒரு மோசடி அரங்கேறி வருகிறது. இந்த மோசடியின் பெயர் பாயிண்ட் ஆஃப் சேல் மோசடி அல்லது பொஸ் இயந்திர மோசடி என்று சொல்லலாம். நாம் கடைகளில் கார்டு மூலம் பணம் செலுத்த பயன்படுத்தும் அதே இயந்திரத்தை வைத்துதான் இந்த திருட்டு அரங்கேற்றப்படுகிறது. இந்த மோசடியால் பாதிக்கப்பட்ட பலரில் ஒருவர் சௌலாக்கி ஹாட் என்ற ஒரு உணவகத்தின் உரிமையாளர். இது ஒரு குடும்பமாக சேர்ந்து நடத்தும் உணவகம். சம்பவத்தன்று வாடிக்கையாளர் போல வந்த ஒருவர் உணவை ஆர்டர் செய்துவிட்டு பணம் செலுத்தும் போது கவனமாக பொஸ் இயந்திரத்தை தன் பக்கம் திருப்பியுள்ளார். கடையில் இருந்தவர்கள் சற்று கவனிக்காத நேரத்தில் அந்த இயந்திரத்தில் ரீஃபண்ட், அதாவது பணத்தை திரும்ப பெறும் வசதியை பயன்படுத்தி சுமார் $2000 தனது கணக்கிற்கு மாற்றியுள்ளார். இது எங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. எனது தாயார் இந்த உணவகத்திற்காக மிகவும் கடினமாக உழைக்கிறார். அவரிடமிருந்து இப்படி பணத்தை ஏமாற்றி திருடியது மிகுந்த வேதனையை அளிக்கிறது என்று அந்த உணவக உரிமையாளரின் மகன் ஆர்.டி. ஜொர்காகி தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இது வெறும் பண இழப்பு மட்டுமல்ல, நம்பிக்கை துரோகம் என்கிறார் அவர். இந்த சம்பவம் ஒரு தனிப்பட்ட நிகழ்வு அல்ல. இது போன்று பிபின்ஸ் டீ கம்பெனி என்ற தேநீர் விற்பனை நிலையத்தில் நடந்த மோசடி இன்னும் அதிர்ச்சிகரமானது. அங்கு வந்த ஒரு நபர் தனது பாட்டிக்கு ஒரு டீ பொட் வாங்க வேண்டும் என்று கூறி உரிமையாளரிடம் அன்பாக பேசியுள்ளார். பின்னர் கார்டு மூலம் பணம் செலுத்தும் போது அதே ரீஃபண்ட் தந்திரத்தை பயன்படுத்தி சுமார் $4900 மோசடி செய்துள்ளார். இது போன்ற இழப்புகள் எங்களை போன்ற சிறு வியாபாரிகளின் முதுகெலும்பையே உடைத்துவிடும். நாங்கள் ஒவ்வொரு டாலர்களுக்காகவும் பாடுபட்டு உழைக்கிறோம். இந்த இழப்பு எங்கள் வியாபாரத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது என அந்த கடையின் உரிமையாளர் பார்பரா டிஏஞ்சலில் வேதனையுடன் கூறினார். சரி, இந்த மோசடி எப்படி இவ்வளவு சுலபமாக சாத்தியமாகிறது? பாதுகாப்பு நிபுணர்கள் இதன் பின்னணியில் உள்ள முக்கிய காரணத்தை விளக்குகிறார்கள். அதாவது பல பொஸ் இயந்திரங்களில் அதை தயாரித்த நிறுவனம் ஒரு பொதுவான கடவுச்சொல்லை, அதாவது ஒரு டிஃபால்ட் பாஸ்வேர்டை வைத்திருக்கும். பல கடை உரிமையாளர்கள் அந்த கடவுச்சொல்லை மாற்றுவதே கிடையாது. மோசடியாளர்களுக்கு இந்த பொதுவான கடவுச்சொற்கள் அத்துப்படி. அதை பயன்படுத்தி அவர்கள் இயந்திரத்தின் நிர்வாக பயன்முறைக்குள், அதாவது அட்மின் மோடுக்குள் நுழைந்து ரீஃபண்ட் செயல்பாட்டை தொடங்கிவிடுகிறார்கள். இன்னொரு அதிர்ச்சிகரமான விடயம் என்னவென்றால், சில சமயம் இந்த மோசடியாளர்கள் தாங்கள் கொண்டு வரும் ஒரு போலி பொஸ் இயந்திரத்தை கடையில் உள்ள உண்மையான இயந்திரத்துடன் யாருக்கும் தெரியாமல் மாற்றி விடுகிறார்கள். நானா புளோரிஸ்ட் என்ற ஒரு பூக்கடையில் இப்படி இயந்திரம் மாற்றப்பட்டதன் மூலம் $2000 திருடப்பட்டுள்ளது. இந்த தொடர் சம்பவங்களை அடுத்து அந்த பகுதியில் உள்ள வர்த்தக சங்கம், அதாவது the beach business improvement area, தனது உறுப்பினர்களுக்கு அவசர எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. அவர்கள் வெளியிட்ட அறிவுறுத்தல்கள் என்னவென்றால், உடனடியாக உங்கள் பொஸ் இயந்திரத்தின் கடவுச்சொல்லை மாற்றுங்கள். அது எளிதில் யூகிக்க முடியாததாக இருக்க வேண்டும். வியாபாரம் இல்லாத நேரங்களில் பொஸ் இயந்திரத்தை வாடிக்கையாளர் கைகளுக்கு எட்டாத பாதுகாப்பான இடத்தில் பூட்டி வையுங்கள். பணம் செலுத்தும் போது வாடிக்கையாளரின் நடவடிக்கைகளில் விழிப்புடன் இருங்கள். தினமும் வரவு செலவு கணக்குகளை சரிபார்த்து ஏதாவது சந்தேகத்துக்கிடமான ரீஃபண்ட் உள்ளதா என்பதை உறுதி செய்யுங்கள். இந்த மோசடிகள் ஒரு நபரால் மட்டும் நடத்தப்படவில்லை, இதன் பின்னால் ஒரு திட்டமிட்ட குழு இயங்கலாம் என போலீசார் சந்தேகிக்கிறார்கள். இது தொடர்பான விசாரணைகள் தற்பொழுது நடந்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே கனடாவில் தமிழர்கள் அதிகமாக சொந்தமாக கடைகளை வைத்து நடத்தி வருகிறார்கள். ஒரு சில பேர் கடைகளில் வேலை செய்பவர்களும் இருக்கிறார்கள். கண்டிப்பாக எல்லா இடங்களிலேயுமே பொஸ் சிஸ்டம் பயன்பாட்டில் தான் இருக்கிறது. அதனால் இந்த செய்தி உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணி என்றே சொல்லலாம். உங்கள் பொஸ் இயந்திரத்தின் பாதுகாப்பை இன்றே உறுதி செய்யுங்கள். ஒரு சிறிய கவனக்குறைவு கூட ஒரு பெரிய நிதி இழப்புக்கு வழிவகுக்கும். ஆகையால் நீங்கள் யாரும் பொஸ் சிஸ்டத்தை பயன்படுத்துபவர்களாக இருந்தால் இந்த காணொலி நிச்சயம் உங்களுக்கு விழிப்புணர்வாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தெரிந்த வேறு யாரும் கனடாவில் பொஸ் சிஸ்டத்தை பயன்படுத்துபவர்கள் இருந்தால் அவர்களுக்கும் இந்த காணொலியை மறக்காமல் ஷேர் செய்து கொள்ளுங்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.